நம்மளுடைய அர்-ரஹ்மான் சார்பாக நம்ம வீட்டு உபயோகப்படுத்தக்கூடிய அந்த காஸ்டிங் பொருளை நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துட்றோம். ஹோம் டெலிவரி நம்ம கொடுத்துட்றோம் கேட்கக்கூடிய கஸ்டமருங்களுக்கு. வீட்டில் அதிகமாக நம்ம உபயோகப்படுத்துறது வந்து நம்ம அலுமினிய சட்டி, சில்வர் சட்டி, இரும்பு இந்த மாதிரி பாத்திரம் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் காஸ்டிங் நம்ம யூஸ் படுத்துறதுனால நமக்கு உடம்புடைய ஹெல்த்துக்கும் நல்லது. அதே நேரத்தில் நம்ம எரிபொருளும் உங்களுக்கு மிச்சப்படுத்தும். உங்களுக்கு அதில் எண்ணெயும் உங்களுக்கு அதிகமாக எடுத்துக்காது. நீங்கள் இப்போ ஸ்கில்லட் கடாய் இருக்குது. அந்த ஸ்கில்லட் கடாயில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம உதாரணத்துக்கு சொன்னால் மீன் பொரிக்கிறோம். தோசைக்கல் இல்லை பொரிக்கும் சட்டி இந்த மாதிரி தான் போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம தோசைக்கல்லையே போட்டு நம்ம மீன் போட்டு பொரிச்சிட்டோம் அப்படின்னால பிறகு வந்து நம்ம தோசை ஊற்றுறப்போ தோசை வந்து பிஞ்சு பிஞ்சு வரும். நம்ம இதில் ஸ்கில்லட் கடாய் கிரில்லு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் மீன் போட்டு பொரிக்கிறப்போ எண்ணெய் செலவு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதில் நீங்கள் பிற யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் ஒட்டாமல் உங்களுக்கு வரும். அந்த வீடியோவும் நம்ம இதில் காட்டுறோம். ஒரு மீன் நம்மளோட கஸ்டமர் வாங்கி அந்த அடுப்பு யூஸ் பண்ணி அந்த கல்லை யூஸ் பண்ணி நம்மள்ட்ட அமைச்சு வச்சுருந்தாங்க. அது மீனை யூஸ் பண்ணுறதுக்கு அதில் பிரட்டி போடுறப்ப அதில் ஒட்டாமல் வருது. எண்ணெயும் ரொம்ப கம்மியாக தான் செலவாகும் உங்களுக்கு. நம்ம வந்து எரிபொருள் மிச்சமாகும்னு சொல்லி சொல்கிறோம். அதோடைய காரணம் என்னென்னா காஸ்டிங் வந்து நம்ம ஹீட்டை வந்து தாக்கி பிடிச்சிக்கும். இப்போ நீங்கள் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அரை மணி நேரத்தில் வந்து எண்ணெய் வச்சு என்ன சூட் பண்ணுறீங்களோ அதோட சூடோடைய கெப்பாசிட்டி அந்த டெம்பரேச்சர் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணாலும் ஒரு கால் மணி நேரத்துக்கு அந்த ஹீட் இருக்கும். அந்த ஹீட்லேயே நீங்கள் வந்து அடுத்தடுத்த யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த கால் மணி நேரம் சேவிங்ஸ் தான். அது வந்து உங்களுக்கு பிஃபோர் லாபமாக தான் உங்களுக்கு இருக்கும் அந்த சேவிங், அந்த ஹீட்டு நிற்கிறதுனால. ஸ்கில்லட் கடாய் நம்மள்ட்ட மாடல்ஸ் நிறையா இருக்குது. இது ஸ்கில்லட் கடாய் மட்டும் இல்லாமல் நம்ம காஸ்டிங் ஐட்டம் நம்ம நிறையா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கே ஆர்டர் பண்ணாலும் நம்ம டோர் டெலிவரியை நம்ம கொடுக்குறோம். வரக்கூடிய மெட்டீரியல் உங்களுக்கு எதுவும் டேமேஜ் ஆனால் கூடிய அந்த பொருளையும் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவோம். அது கம்பெனி தான் பொறுப்பேற்றுக்கும். நம்மளுடைய கம்பெனி வந்து Trichy அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.